Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸ்னா let this craving soul retire season 1 episode 3 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் explain பண்ணுறேன். சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்கள். அண்ட் நம்ம ஹீரோ என்ன தான் பண்ணாலும் சரி, நம்ம ஹீரோ பண்ணுறது மாசாவே தான் போய் முடியும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் Anime பார்க்கும்போது ஃபுல்லாக மைண்டில் வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது let this craving soul retire season 1 episode 3. திரும்பவும் ஒரு ஃபிளாஷ்பேக் ஸ்டோரி போகுது. கிரேவிங் சோல்ஸா நம்ம ஹீரோவோட பார்ட்டி ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா எந்த பிளேட்னாலும் உடஞ்சிருதே அப்படின்னு சொல்லி லோக் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கான். லெவல் 4 இருக்கு சைக்ளாப்ஸை இவங்க அசால்ட்டா தோக்கடிச்சிட்டாங்கன்னு பேசிட்டு இருக்கோம். இப்போ வந்து நியூபி சத்து தோக்கடிச்சிங்கன்னு சொன்னா நான் நம்பணுமான்னு ஒருத்த வந்து கிண்டல் பண்ணவும் ஸ்ட்ரீயோ லெஸும் இந்த கிண்டல் பண்ணிட்டு இருக்கிற ஹண்டரை கூப்பிட்டு அவங்க பேக்ல வச்சிருக்கிற சைக்ளாப்ஸோட தலையை காமிக்கிறாங்க. அதை தலையை வெட்டி எடுத்துட்டு வராதீங்கன்னு சொன்னா கேட்டிங்களா நம்ம ஹீரோ பாக்குறான். டீனோட டீம் போற வழியில சில உல்ஃப் இருக்கு, அதெல்லாம் இவங்க கொண்டுகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் லெவல் 3 தானே, அப்புறம் எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு மத்தவங்க பாக்குறாங்க. கில்பர்ட் நீ ஏன் உன் ஃபயரை யூஸ் பண்ணலான்னு கேட்கவும் என் ஸ்வாட்ல சுத்தமா மானா இல்ல அப்படின்னு நம்ம சொல்றான். நம்ம ஹீரோ அதை எடுத்தது இப்பதான் அவனுக்கு ஞாபகம் வருது. சரி அப்படின்னா நம்ம ரிட்டர்ன் போயிடலாம் அப்படின்னு சொல்லி ரன் பேக் சொல்றா. நம்ம இன்னும் வால்ட்டுக்குள்ளேயே ஏன்ட்ராகல, அதுக்குள்ளேயே திரும்ப போறதான் டீனோ கேட்கவும் நம்ம உயிர் தான் ரொம்ப முக்கியம்னு கிரெக் சொல்லவும் நம்ம காப்பாத்த போற பீப்புளுக்கும் உயிர் இருக்கு, அவங்க உயிரும் முக்கியம் தானே. மாஸ்டர் மோஸ் வார்டோட மானவை எடுத்ததுக்கும் கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும், மேஜிக் ஐட்டம்ஸ் ஏன் நம்பி இருக்காதுன்னு அவர் சொல்ல வராரோ என்னமோ அப்படின்னு டீனோ இவங்களை அந்த உல்ஃப் டெனுக்கு கூட்டிட்டு போறா. நார்மலா இருக்கிற சைஸை விட பெருசா இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு இவங்க பாக்குறாங்க. அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தா பிரயோஜனம் இல்ல, நம்ம போய் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு கில்பர்ட் சொல்லுவோம். முட்டாள், உங்களுக்கு லீடரா இருக்கிறது நான் தான், அவங்களை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது ஏன் கடமை, நான் சொல்றதை மட்டும் செய்யுங்கன்னு டீனோ சொல்றா. உங்க எல்லாரையும் கூட்டிட்டு வரணும்னு தான் மாஸ்டர் நினைப்பாருன்னு டீனோ யோசிக்கிறா. முன்னாடி நான் போற, பின்னாடி ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டீனோ பிளான் போட்டு கொடுக்கவும் சரின்னு எல்லாரும் அட்டாக் பண்ண போறாங்க. டீனோ நீ மட்டுமாச்சும் உயிரோட இரு, மத்தவங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் பரவாயில்ல நம்ம ஹீரோ இங்க யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்கான். டீம் ஒர்க் பண்ணி ஃபைட் பண்ணா இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி டீனோட பார்ட்டி மெம்பர்ஸ் யோசிக்கிறாங்க. அதுக்குள்ள பார்த்தா இன்னும் சில உல்ஃப் மான்ஸ்டர் அந்த இடத்துக்கு வந்துடுது. இந்த கில்பர்ட் வாய் கொஞ்சம் ஓவரா இருந்தாலும் இவன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறான். அண்ட் இந்த கிரெக்குக்கும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அவனை பத்தியே பிரச்சனை இல்லை. ரன் பேக் கிட்ட ஸ்பெஷல் ஸ்கில்னு எதுவும் இல்லை. பட் அவ பார்ட்டியை பின்வாங்க வைக்கல. மாஸ்டர் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் அனுப்பியிருக்காரு. மாஸ்டர் உண்மையிலேயே ஒரு கடவுள் அப்படின்னு டீனோ யோசிக்கவும் கொஞ்சம் வந்து ஃபைட் பண்றியா அப்படின்னு சொல்லி கில்பர்ட் கேட்கறான். கில்பர்ட் அவனோட பார்ட்டி மெம்பர்ஸ்லாம் வீக்கா இருக்காங்கன்னு விட்டுட்டு வந்திருப்பான். அப்ப நான் அவங்க மேல ரொம்பவே கோவப்பட்டேன், அவங்க வீக்கா இருக்கிறதுன்னு நினைச்சு. பட் அவங்க எப்படி ஃபீல் பண்ணிருப்பாங்கன்னு இப்பதான் எனக்கு புரியுது. ஒரு டீமா சேர்ந்து ஃபைட் பண்றது இவ்வளோ சூப்பரா இருக்கும்னு எனக்கு தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லி கில்பர்ட் வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். கிரெக்கும் கில்பர்ட்டும் இப்போ ஒன்னா சேர்ந்து சூப்பரா ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இவங்களோட மிஷன் அந்த லெவல் 5 பர்சன்ஸ் எல்லாத்தையும் ரெஸ்கியூ பண்ணி கூட்டிட்டு வர்றது தான். ஸோ அந்த ஆளுங்களை தேடி இவங்க போறாங்க. நம்ம மேல ஒரு சின்ன ஸ்கிராச் இல்லாம நம்ம இவ்வளவு தூரம் வந்ததே பெரிய விஷயம். பட் இதுக்கு மேல பாஸ் இருக்கும். ஸோ எல்லாருமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு டீனோ சொல்றா. நீ சொல்றதோ கரெக்ட் தான். லெவல் 4 நம்ம ரீச் பண்ணதுக்கு அப்புறமா லெவல் 5 ரீச் பண்றது ரொம்பவே கஷ்டம். ரிஸ்க் எடுக்காம நம்மளால எதையும் கெயின் பண்ண முடியாது. என் ஃப்ரெண்ட்ஸ் இறந்து போன பயத்துல நான் ரிஸ்க் எடுக்காமையே இருந்துட்டேன்னு சொல்லவும் நீங்க மாறணுங்கிறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல ஜாயின் பண்ண வந்தீங்கன்னு டீனோ கேட்கவும் ஆமான்னு கிரெக் சொல்லவும் அது தெரிஞ்சுதான் மாஸ்டர் உங்களை எங்க கூட அனுப்பி வச்சிருப்பாரா என்னமோ. மாஸ்டர் உங்க சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண நினைச்சிருக்காரு. மாஸ்டர் ஒரு கடவுள், அவர் நம்மள ரேண்டமா ஒன்னும் குரூப் ஆக்கல, எல்லாத்தையும் அவர் பெர்ஃபெக்டா கால்குலேட் பண்ணி பண்ணிருக்காரு அப்படின்னு டீனா சொல்றா. பட் என்ன எதுக்கு சூஸ் பண்ணணும்னு ரன் பேக் கேட்கவும் மேபி உன் பாடியில கொழுப்பு அதிகமா இருக்கு, அதை குறைக்கிறதுக்கோ என்னமோ அப்படின்னு வா சொல்லிட்டு போறா.
இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்தாலும் நம்ம ஹீரோ வர்ற வழியில ஃபுல்லாக டீனா இருக்காளான்னு பார்த்துக்கிட்டே தான் வரான். ரொம்ப லேட்டாக போயிடக்கூடாது, டீனாக்கு எதுவும் ஆயிடக்கூடாது நம்ம ஹீரோ போய்கிட்டு இருக்கான். இப்போ அந்த உல்ஃப் டென்குள்ளேயே நம்ம ஹீரோ வந்துருதான். இந்த ஜெட்டை எப்படி நிறுத்தன்னு தெரியலையேன்னு இப்போ தான் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஸோ இதுதான் பாஸ் மாஸ்டரா அப்படின்னு சொல்லி டீனோ பார்க்குறா. அது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கு, இவங்களால அது கூட ஃபைட் பண்ண முடியல. இதுவும் மாஸ்டரோட 1000 ட்ரையல்ஸ்ல ஒன்று, நான் ஸ்ட்ராங்னு அவருக்கு ப்ரூஃப் பண்றேன் அப்படின்னு டீனோ விட்டு கொடுக்காம ஃபைட் பண்றா. ஸோ மற்றவங்களும் டீனோ கூட சேர்ந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ரன்பேக் ஒரு தீஃப் அப்படிங்கிறதுனால மறைஞ்சிருந்தாவா அட்டாக் பண்ணலாம். கிரெக் அந்த பாஸ் மான்ஸ்டரை டிஸ்ட்ராக்ட் பண்ண டைமிங்ல டக்குனு இவ அட்டாக் பண்ண போறா. டக்குனு அதே டைமிங்ல டீனோவை போய் அட்டாக் பண்றா. கரெக்டா அதோட கழுத்துலயே அவ அட்டாக் பண்ணி அதை கொன்றுதா. எஸ் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி டீனோவும் இப்போ அவ பார்ட்டியும் வந்து அடிப்பட்டவங்களுக்குலாம் வந்து ஹீலிங் மேஜிக்கை யூஸ் பண்றாங்க. பாஸ் மான்ஸ்டரையும் நம்ம இப்போ தோக்கடிச்சாச்சு. பேலன்ஸ் இருக்கிறது அந்த ஆளுங்களை தேடி ரெஸ்கியூ பண்றது மட்டும்தான். உன் ஸ்வாட் உடஞ்சிருச்சுல, இதை வச்சுக்கோன்னு டீனோ கொடுக்குற. அப்போ திடீர்னு பார்த்தா இவங்களை நோக்கி ஒரு அட்டாக் வருது. இப்போ இவங்க கஷ்டப்பட்டு தோக்கடிச்ச பாஸ் உல்ஃப் மாதிரியே இன்னும் 4 உல்ஃப் வந்து நிக்குது. இதுக்கு வாய்ப்பே இல்லை மாஸ்டர், நீங்க எங்களை கஷ்டமான சுச்சுவேஷன்ல தான் போட்டிருக்கீங்க, பக்கத்துல இருக்கிற அந்த ஓட்ட வழியா நம்ம தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லி டீனோ வந்து பார்த்தா கரெக்டா ஒரு உல்ஃப் இவங்களோட எஸ்கேப் ரூட்டை மறைச்சிருது. நீங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போங்க, நாங்க அதை டிஸ்ட்ராக்ட் பண்றோம் அப்படின்னு கிரெக்கோ கில்பர்ட்டோ சொல்லவும், பட் யாரும் சாக வேணாம் அப்படின்னு சொல்லி ரன் பேக் சொல்றா. சாக்ரிஃபைஸ் பண்றது தவிர வேற வழி இல்லையா, நாங்க என்ன பண்ணட்டும் மாஸ்டர் அப்படின்னு டீனோ யோசிக்கும் போது சாக்ரிஃபைஸ்ங்கிறது ஆப்ஷன்லேயே இல்லை, நம்ம எல்லாரும் உயிரோட தான் வெளியே போறோம் அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட இருந்து கிடைச்ச அந்த ரெலிக்காவா யூஸ் பண்ண ரெடி ஆகுறா. இப்போ அந்த மான்ஸ்டர் மத்த 3 பேரும் சேர்ந்து டிஸ்ட்ராக்ட் பண்றாங்க. நம்ம ஹீரோவோட அந்த ரெலிக் ரிங் வந்துட்டு ஒரு ஷூட்டிங் கேஜெட், அதை யூஸ் பண்ணி டீனோ ட்ரைனிங் எடுத்திருப்பா. அதோட மொத்த பவரையும் யூஸ் பண்ணி இப்போ டீனோ வந்துட்டு ஒரு பிளாஸ்டை கிரியேட் பண்றா. அந்த மான்ஸ்டர் கண்ணில் அட்டாக் பண்ணுவோம், அது வழியில துடிக்குது. கில்பர்ட் அட்டாக் பண்ண போனா வேணாம் அப்படின்னு டீனோ சொல்றா. அந்த மான்ஸ்டர் கில்பர்ட்டை அடிச்சு போட்டுருது. அவ்வளவுதான் நம்ம கதை முடிஞ்சது, சாரி மாஸ்டர் அப்படின்னு சொல்லி டீனோ வந்து பார்க்கும்போது ரோல் இல்லாம ஃபாஸ்டா பறந்து வந்த நம்ம ஹீரோ இந்த மான்ஸ்டர் மேல மோதுறான். ஒரு வழியா ஸ்டாப் ஆயிடுச்சு. நம்ம ஹீரோ யோசிச்சா மாஸ்டர் எனக்கு தெரியும் நீங்க ரெஸ்கியூ பண்ண வருவீங்கன்னு அப்படின்னு டீனோ பாக்குறா. நம்ம ஹீரோவை பார்த்து மத்த உல்ஃப் எல்லாம் பயந்து பின்னாடி போகுது. அதுங்கெல்லாம் பயப்படுதான் கிரெக் பாக்குறான். ஒரு மான்ஸ்டர் வந்து அட்டாக் பண்ணா நம்ம ஹீரோ கிட்ட தான் ரெலிக் இருக்குன்றதுனால அவனுக்கு எதுவுமே ஆகல. ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கு, என்கிட்ட இன்னும் 17 லைஃப் இருக்குடா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஏன்னா 17 தடவை நம்ம ஹீரோவோட ரெலிக் அவனை ப்ரொடெக்ட் பண்ணும். இப்போ இன்னொரு மேஜிக் ஐட்டம் யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ அதை அட்டாக் பண்றான். இதுதான் லெவல் 8ஓட பவரா அப்படின்னு சொல்லி அவங்க பாக்குறாங்க. லெவல் 3 ட்ரெஷர் வால்ட்ல பெரிய பெரிய மான்ஸ்டர் என்ன பண்ணுதுன்னு நம்ம ஹீரோ பாக்குறான். அவ்வளோ பெரிய அட்டாக்கை வாங்கி அது எந்திரிச்சு நிக்கான்னு மத்தவங்க ஷாக் ஆனா அது பார்க்கதான் ஃபிளாஷியா தெரியும், அட்டாக் பவர்ஃபுல் கிடையாது நம்ம ஹீரோ யோசிக்கிறான். லெவல சேஃப்டி ரிங் 17 எடுத்துட்டு வந்தேன், நான் வீட்டுக்கு போகணும் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ ஸ்ட்ரீ கொடுத்த டேஞ்சரஸ் ஸ்லைமை நம்ம ஹீரோ யூஸ் பண்ணலான்னு ஓப்பன் பண்ணா உள்ளுக்குள்ள எதுவுமே இல்ல. அடுத்து நம்ம ஹீரோ என்ன பண்ண போறானோ அந்த மான்ஸ்டர் பார்த்துட்டு இருந்தா ஃபிளாஷ் கிரானைட்டை யூஸ் பண்ணி டக்கு நம்ம ஹீரோ எல்லாரையும் தப்பிச்சு போக வைக்கிறான். அங்க இருந்தா அந்த சின்ன கேப் வழியா இப்போ இவங்க எல்லாருமே தப்பிச்சு போயிருந்தாங்க. நம்ம ஹீரோ கிட்ட ஓடுறதுக்கு கூட ஸ்டாமினா இல்ல, அந்த அளவுக்கு மத்தவங்கள விட நம்ம ஹீரோ ஸ்லோவா இருக்கான். மாஸ்டர் எப்பவும் கைண்டு தான், என்ன ஃபர்ஸ்ட் டைம் இப்படி தான் வந்து ரெஸ்கியூ பண்ணாரு அப்படின்னு டீனா ஒரு ஃபிளாஷ்பேக் யோசிக்கிறா. டீனோ ஸ்லம்ல இருக்கும்போது ஒருத்தன் வந்து அவகிட்ட பிரச்சனை பண்றான். காப்பாத்துங்க அப்படின்னு அவ அழுதுட்டு இருக்கவும் ரெண்டு பேரும் என்னடா சின்ன பொண்ணுகிட்ட பிரச்சனை பண்றீங்க அப்படின்னு சொல்லி லிஸ் தான் வந்து அவங்கள அடிச்சு போடுறா. அன்னைக்கு கிரேவிங் சோல்ஸ் தான் என்ன வந்து காப்பாத்துனாங்க, எஸ்கியூஸ் மீ உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி டீனோ கேட்கவும் நாங்கெல்லாம் ஜஸ்ட் கிரீவர்ஸ் அவ்வளவுதான் நம்ம ஹீரோ சொல்றான். மாஸ்டர் உண்மையிலேயே கடவுள் அப்படின்னு வா பாக்குறா. சாரி மாஸ்டர் நான் உங்களை டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டேனா டீனோ கேட்கவும் டீனோ உண்மையிலேயே ஒரு நல்ல லீடர், அவளோட பெஸ்ட்டா தான் பண்ண அப்படின்னு ரன் பேக் வந்து சப்போர்ட் பண்றா. சாரி இதை நானே ஹேண்டில் பண்ணிருக்கணும் நம்ம ஹீரோ சொல்றான். அண்ட் டீனோ நீ உன் பெஸ்ட்டா பண்ணிருக்க சூப்பர் நம்ம ஹீரோ பாராட்டுவோம். அவ காலில் அடிபட்டிருக்கு. நம்ம ஹீரோ அதை பார்த்துட்டு ஹீலிங் பண்ணக்கூடிய மேஜிக் ஐட்டம் யூஸ் பண்றான். வா மாஸ்டர் இப்போ வழியே இல்லை சூப்பர்னு டீனும் ஹாப்பி ஆகுறா. ரெலிக்கை யூஸ் பண்ணி தான் நம்ம ஹீரோ எல்லா வேலையோ பண்ணிட்டு இருக்கான். இப்போ அதுங்க கூட ஃபைட் பண்றது முக்கியம் இல்லை, நம்ம இங்க இருந்து போயாகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோ பாட்டு நடந்து போகும்போது எல்லாரும் நம்ம ஹீரோவை பின்னாடி ஃபாலோ பண்ணி போறாங்க. பட் நம்ம ஹீரோக்கு வெளியே போற வழி எதுன்னே தெரியாம போய்கிட்டு இருக்கான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. இந்த கேவுக்குள்ள ஆல்ரெடி லெவல் 5 ஆளுங்க வர மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள ரெஸ்கியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அனுப்பி விட்ட பார்ட்டி பார்த்தா லெவல் 4 ஆளுங்க தான். பாஸ் உல்ஃப் மான்ஸ்டர் தோக்கடிச்சிட்டோன்னு பார்த்தா அதே மாதிரி இன்னும் 4 உல்ஃப் வந்து நிற்கிது. பிரேக் இல்லாம ஜெட்ல வந்து நம்ம ஹீரோ அந்த மான்ஸ்டர் மேல மோதி டயத்துக்கு இவங்களை எப்படியோ காப்பாத்திட்டான். வெளியே எப்படி போறதுனே தெரியாம நம்ம ஹீரோ பாட்டு போயிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவை நம்பி அவன் பின்னாடி இவங்க போய்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.